வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
அப்பா, நான் பெங்களூர் போகிறேன்.
ஆ,
பெங்களூர் போகிறேன்.
ஏன்பா அடுத்த வாரம் தானே போறதா சொன்னேன்?
ஆமாம் சொன்னேன். கான்ட்ராக்ட் ரொம்ப முக்கியமானது, காம்படிஷன் அதிகமாக இருக்குது. கையோடு முடிச்சுட்டு வரலான்னு கிளம்புறேன்.
சரி, போயிட்டு திரும்பி எப்போ வருவ?
ரெண்டு மூணு நாள் ஆகும். வா தாமு. டிரைவர் பத்து நிமிஷத்தில் கிளம்பணும்.
India is located in the northern hemisphere. It is connected with uh, Europe with the Suez Canal. It is connected with Europe with Suez Canal. Uh, it is situated between eighty-one degrees north to thirty-five degrees in north latitudes. Uh,
என்ன படிக்கிற?
India is located in the northern hemisphere. It is connected with.
India is located in northern hemisphere. மெதுவாக படிக்கணும், அப்பதான் மண்டையில ஏறும். நீ உன் வேலையை கவனி.
ஏன்பா பெங்களூர் போகணும்னு சொன்னீங்க, போறியா?
ஃப்ளைட்டு மூணு மணி நேரம் டிலே, நடுவில் ஒரு சின்ன ஒர்க்கு. அதான். அப்பா, இது தாமு, தாமோதர், என் ஃப்ரெண்டு.
ஹலோ.
ஹலோ.
இந்த பிரியா எக்ஸ்போர்ட்ஸ் எம்டியா இருக்கான்.
அப்படியா?
இது என் பையன்.
ஹாய்.
Hi uncle.
இங்க வாங்க. என் பொண்ணுங்க.
Hi.
Hi, uncle.
Prabhakar, என் குழந்தைங்க இவ்வளோ அமைதியாக இருக்கவே மாட்டாங்கப்பா. எப்போ பாரு ஒரே கூச்சல் கலாட்டா, அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. உன் குழந்தைங்க அழகாக குவைட்டாக இருக்காங்களே.
ஏன் இருக்க மாட்டாங்க? இவங்க அப்பன், அதான் என் பையன், அவனோட வளர்ப்பு அப்படி.
அப்படிதான் சார் இருக்கணும். லேடிஸ் இல்லாத வீடு, அதுவும் பிரபாகரோட ஒய்ஃப் இல்லாதனால அப்படிதான் இருக்கணும்.
வேற வழி இல்லை. சொல்ல போனா என் ஒய்ஃபு போனதுக்கப்புறம் இவ இவங்க இவங்க இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நான் ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சிருக்கேன். இன்னி வரைக்கும் அப்படியே நடந்துட்டு இருக்கு. என் பசங்கெல்லாம் கட்டுக்கோப்பா இருக்காங்கன்னா அதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, எங்க அப்பாவும் தான். அவருக்கு நான் thanks சொல்லணும்.
ஏ, என் பேர குழந்தைங்களை நான் வளர்க்கறதுக்கு நீ என்னடா thanks சொல்றது? எங்க சரிதானுங்களா?
சரிதான்.
Well, that's my way. Damu, ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்துடுறேன், நீ அப்பாட்ட பேசிட்டு.
உங்கள் பேர குழந்தைங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம், what's your name?
Sujatha alias half boil.
ம்,
Karthik alias cashew nut. Pooja alias mouse.
<laughs> அது என்ன அலையஸ் நேம்?
அலேஸ்னா வேற ஒன்றும் இல்லை சார், நிக் நேம். என் பேர குழந்தைங்கள நான் செல்லமா நிக் நேம் வச்சு தான் கூப்பிடுறது.
ஓஹோ, ஒரிஜினல் நேமை விட நிக்நேமே நல்லா இருக்கு சார். என்ன ப்ராப்ளம்?
நீங்க ஜூலி பேர் கேட்கல, அதான் கொலைக்குது.
ஓஹோ, I am sorry Julie.
ம் அப்பா நான் ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே ஏர்போர்ட் போகிறேன்.
ம் சரிப்பா.
பசங்களா டேக் கேர்.
வரேன் sir, bye.
Bye uncle.
Get in.
ம்
தாத்தா, அப்பா கிளம்பிட்டாங்க, நாங்க விளையாட போறோம்.
இந்த பாரும்மா, என்ன விளையாடுறதா இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ளே தான் விளையாடணும்.
கிரிக்கெட் வீட்டுக்குள்ள விளையாடக்கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா சொன்னேன், கிரிக்கெட்டை விடு வேற விளையாடுங்க.
நாங்க கிரிக்கெட் தான் விளையாடுவோம்.
கூடாது கூடாது கூடாதுன்னா கூடாது கூடாது கூடாதுன்னா கூடாது கூடாது கூடாது.
ஆமா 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 ஆமா. ஜூலி சீக்கிரம் எடுத்துட்டு வா. சீக்கிரம் வா, சீக்கிரமா வா.
ஐயோ
ஐயோ
கார்த்திக், பூஜா சீக்கிரம் வாங்க, ஓடிடலாம்.
பூஜா, ஜூலி சீக்கிரமா வாங்க.
ஜூலி வா வா.
ஜூலி சீக்கிரமா வா.
முழிக்கிற மொழியே சரியில்லையே.
கிரிக்கெட் விளையாட போனீங்களே, பேட் பால்லாம் எங்க? ஆ கேட்குறேன்ல. அட உங்களை தான் கேட்குறேன்.
நாங்க ஒன்றும் பண்ணல தாத்தா, நாங்க இப்பதான் விளையாண்டுட்டு வந்தோம்.
இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ம் சரி, அவங்க விளையாட்டும். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, அப்பா வெளியே போயிருக்காரு. இப்போ ஏதாவது கலாட்டா பண்ணீங்க அப்புறம் தாத்தா சும்மா இருக்க மாட்டேன், ஜாக்கிரதை.
நாங்க எந்த தப்பும் பண்ணல தாத்தா.
சரி பார்க்கலாம். ம்
கார்த்திக் மாட்டிப்போமா? அக்கா மாட்டிப்போமா?
ஜூலி மாட்டிப்போமா?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை சார். கார்க் பால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிச்சிருக்கு. பேஷண்ட்டோட நேம் என்ன சார்?
இவங்க பேர் எனக்கு தெரியாது சார். ரோட்ல வந்துட்டு இருந்தப்போ பந்தடிப்பட்டு கிடந்தாங்க, இறக்கப்பட்டு தூக்கிட்டு வந்தேன் சார்.
என்ன சார் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கீங்க, பேர் என்னன்னு விசாரிக்க மாட்டீங்களா? இன்னும் சீரியஸாக அடிபட்டிருந்தா என்ன சார் பண்ணியிருப்பீங்க? சிஸ்டர், பேஷண்ட்டை பார்த்துக்கோங்க.
சார், இது பிரைவேட் ஹாஸ்பிட்டல். பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்டிடுங்க.
பத்தாயிரமா? நாங்கள் எப்படி மேடம்?
அது எங்களுக்கு தெரியாது சார்.
இல்லை சிஸ்டர், பந்தடிச்சது பெரிய வீட்டு பசங்க, அவங்க வீட்டில் பெரியவங்களை கூப்பிட்டு வரோம்.
சார் நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறோம்.
ஆ ஓ, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வரீங்களா? சார் என் பையன் வந்து ஊரில் இல்லை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நாங்கள் இன்கம் டேக்ஸை கரெக்டாக பே பண்ணுறவங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் பில் செக் பண்ணிக்கலாம்.
சொல்றதை கேளுங்க சார், நாங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றோம், ரைடுக்காகலாம் வரல சார்.
ஓஹோ, ரெய்டுக்காக வரலீங்களா? எந்திரியா எந்திரி.
சார், உங்க வீட்டு பசங்க கிரிக்கெட் விளையாடும் போது ஒரு பொண்ணு மண்டையை உடைச்சிட்டாங்க. அவங்கள ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு தான் வர்றோம். பேச்சு மூச்சு இல்லாம சீரியஸா இருக்காங்க.
சார் நீங்க தப்பான வீட்டுக்கு வந்திருக்கீங்க. என் குழந்தைங்களுக்கு கிரிக்கெட் விளையாட தெரியாது. ஏன் கிரிக்கெட்னால என்னன்னு தெரியாது.
தாத்தா ஏன் போய் சொல்றீங்க? நான் சச்சின் மாதிரி விளையாடுவேனே.
பாத்தீங்களா சார்?
ஏண்டா நீ என்ன உண்மை விளம்பியா? போட்டவங்க.
ம், நீங்க தான் கிரிக்கெட் விளையாடி மண்டை உடைச்சிங்களா? ம்,
ஆம், ஆ, ஆ. ஐயோ, எங்களுக்கு எதுவும் தெரியாது தாத்தா.
கேட்டீங்களா சார்? சார், எங்க வீட்டு பசங்க இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கவே மாட்டாங்க சார்.
நீங்களாம் வந்துட்டா நல்லா இருக்கு சார். அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸாக இருக்கு. அதுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நாளைக்கு போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியிருக்கும். கண்ணால் பார்த்த சாட்சி நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். இதுங்க தான் கிரிக்கெட் விளையாண்டுச்சுங்க.
சரி, அந்த பொண்ணு எந்த ஆஸ்பத்திரியில் இருக்கா?
ஜூலி இங்கே இருக்கட்டும்.
உன் பேர் என்னம்மா?
சீதாங்க.
பசங்க தெரியாதனமா அடிச்சுட்டாங்க. மெடிக்கல் பில்லு எவ்வளவு பண்ணாலும் சரி நான் பாத்துக்கிறேன். இப்ப எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க.
அப்போ நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
என்ன சார் கிளம்பிட்டீங்களா?
பின்ன வந்தாச்சு பார்த்தாச்சு, இருக்கக்கூடாது, கிளம்பிடணும்.
பத்தாயிரம் ரூபாய் ஆஸ்பத்திரிக்கு பில்லு கட்டணும். டாக்டர் இன்னொரு விஷயம் சொன்னாரு, பக்கத்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ரெஜிஸ்டர் நம்பர் வாங்கி வைக்க சொன்னாரு.
ஆ, இன்னும் ஸ்கேன் ரிப்போர்ட் வேற வரல. அது வந்தால் தானே எவ்வளோ செலவாகும்னு தெரியும்.
தாத்தா, எங்களை போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போயிட்டாங்களா தாத்தா?
அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுப்பா. இந்த பாருங்க, என் பசங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க அடிச்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா வேற யாரோ தான் அடிச்சிருக்கணும்.
இவங்க தான் அடிச்சாங்க, எங்க கண்ணால பார்த்தோம். எங்க வேணாலும் வந்து சாட்சி சொல்லுவேன்.
ப்ளீஸ் கொஞ்சம் பேசாம இருங்க. இத பாருங்க, இவங்க மேல பந்து அடிக்கல, நீங்க போலாம்.
தாத்தா, நான் தான் தாத்தா போலிங் பண்ணேன். நாங்க தான் அக்காவை அடிச்சோம்.
தாத்தா, நான் தான் தாத்தா பேட்டிங் பண்ணேன். இந்த அக்கா தலையில பால் பட்டதும் நாங்க எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி வந்துட்டோம்.
சாரிக்கா.
மேடம், நாங்க கிளம்புறோம்.
இங்க வா. ஆ,
எல்லாம் ஏண்டா வீட்டுக்குள்ளே விளையாடி இருந்தா இப்படி அடிபட்டிருக்குமா? எனக்கு இந்த டென்ஷன் தேவையா? இது வந்து அம்மா இல்லாத குழந்தைங்க, அப்பா ரொம்ப கண்டிப்பா இருப்பான். நான் தான் கொஞ்சம் செல்லம் அதிகமா கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்கேன். அதுல வந்த கொழுப்புலாம்.
என்னங்க நீங்க சின்ன பசங்க வேணும்ட்டு செய்வாங்களா? ஏதோ தெரியாம அப்படி செஞ்சுட்டாங்க.
சரி, டேய் அக்காட்ட மன்னிப்பு கேளு, கேளுங்க.
இல்ல என்
அக்கா, எங்களை மன்னிச்சிருங்கக்கா.
அக்கா, எங்களை மன்னிச்சிருங்க.
ஓகே.
ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல டாக்டர்.
பெயின் குறைஞ்சிருக்கா?
ம்,
இவங்க தான் பாலால் அடிச்சதா?
ஆமா சார், இவங்க பண்ண வேலை தான் அது சார். என்ன செலவானாலும் பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன். இந்த பொண்ணு குணமானா போதும் சார். என்ன தங்கமான பொண்ணா.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். நான் வரட்டுமா மேடம்?
ம் சீதா, நீ உன் வீட்டு விலாசத்தை கொடுத்தீங்கன்னா நான் போய் தகவல் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ஏற்கனவே சொல்லி அனுப்பிச்சிருக்கேங்க.
ம் சரி, நம்ம புறப்படலாமா? பாய் சொல்லு.
அக்கா போயிட்டுருங்கா.
ஓகேப்பா, பாய்.
பாய்.
அக்கா எங்க மேல கோவம் ஒன்றும் இல்லைல்ல?
இல்லம்மா.
ஓகே பாய்.
பாய்க்கா.
சரி, நான் வரேம்மா. ம் நான் பாட்டு செவனேன்னு பண்ணையில விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். உங்க அப்பா உங்ககிட்ட என்ன விட்டுட்டு பிராணனை வாங்குறான். என்னடா பாக்குற? ம் நானும் என் பேர குழந்தைங்களாச்சே அப்படின்னு பொறுத்து பொறுத்து போனா உங்க அட்டகாசம் ரொம்ப ஜாஸ்தியா போய்கிட்டு இருக்கு. நல்லா இல்ல. சீதா ஏதோ நல்ல பொண்ணுங்கிறதுனால இந்த விஷயத்தை இதோட விட்டுட்டா. இதே வேற யாராவது இருந்தா என்ன நடந்திருக்கும்? கோர்ட்டு கேஸு நஷ்ட ஈடுன்னு அப்படின்னு குடும்பமான இருக்கு பாரு, அதை நடுத்தரவு நிக்க வச்சிருப்பாங்க. ஏ என்னடா பாக்குற? ம் இந்த விஷயம் உங்க ஒப்பனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமில்ல? உங்க மூணு பேரோட என்னையும் சேர்த்து நிக்க வச்சு சுட்டுருவான். முழிக்கிற முழிய பாரு.
தாத்தா, நாங்க ஒன்றும் வேணும்னே பண்ணல.
பந்து அது வாப்பை பட்டுருச்சு.
ஆமா தாத்தா.
ஆமா, தானா குதிச்சு போய் படம்.
ஹலோ,
யாரு ஹாஃப் பாயிலா? தாத்தாட்ட கூட.
ஒரு நிமிஷம் பார்த்து தரேன்ப்பா.
யாரு?
அப்பா.
ஆ குடு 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 குடு. ஹலோ.
அப்பா நான் தான் பேசுறேன். என்ன வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்கள்லாம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காங்களா? ஒழுங்கா படிக்கிறாங்களா? இந்த மவுஸ் சுஜா என்ன பண்ணுது?
ம் உன் பசங்க தானே, அவங்க விஷயமா நானே உங்ககிட்ட ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன்ப்பா. ம் அவங்க அவங்க எல்லாரும் நேர நேரத்துக்கு படிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு விளையாடுறாங்கப்பா. அவங்களால எந்த தொந்தரவும் கிடையாது.
அப்பா இன்னொரு விஷயம், நான் இங்கேருந்து வரத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும். ஒர்க் டிலே ஆகுது. எனக்கு டெல்லியிலேருந்து ஒரு கால் வரும். வந்ததுன்னா செல்ஃபோனில் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
ஆ சரிப்பா, கான்டாக்ட் பண்ண சொல்கிறேன்ப்பா. அப்புறம் உன் பசங்க இருக்காங்களே, விளையாடுறதுக்கு ஏதாவது விளையாட்டு சாமான் வாங்கிட்டு வா நீ.
டைம் கிடைச்சா பார்க்குறேன்.
ஆ சரிப்பா.
டேய், உங்க மூணு பேருக்கு இதுதான் கடைசி வார்னிங். மறுபடியும் ரோட்ல போய் கிரிக்கெட் விளையாடுனீங்க உங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ண சொல்லுவேன்.
இனிமே நாங்க விஷமமே பண்ண மாட்டோம் தாத்தா.
ஆமா தாத்தா.
ஆமா.
ம் சரி, குட், கிளம்புங்க. அட எப்படி பார்க்கலாம் வராம. ம் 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 உங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ணுவேன் நானு.
சீக்கிரம் கொண்டாங்க.
தோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
சீக்கிரமா வா.
ஆ பிரமாதம்.
என்னடா ஸ்பெஷலா பண்ணிருக்க?
வழக்கம் போல இல்லாம ஒரு புஸ்தகத்தை பார்த்து ஒரு புது ஐட்டம் பண்ணியிருக்கேன். நீடில்ஸ்.
டேய், நீடில்ஸ்லடா நூடுல்ஸ். நீடில்ஸ்னா ஊசின்னு அர்த்தம். ஊசி எப்படி சாப்பிட முடியும்?
இன்னைக்கு சாப்பிடாம அதை வச்சிருந்து நாலு நாள் கழிச்சு சாப்பிட்டா அதுக்கு பேரு ஊசி சாப்பிட்றதானே? சாப்பிடுங்க.
தாத்தா எனக்கு நூடுல்ஸ் வேணாம் தாத்தா.
எனக்கும் பிடிக்கல தாத்தா. ஆமாம் தாத்தா, எனக்கும் வேண்டாம்.
இந்த பாருங்க, மணிலால் என்ன பண்ணி வச்சிருக்கானோ அதான் நீங்க சாப்பிடணும். உங்களுக்கு வேற ஏதாவது வேணும்னா நாளைக்கு நான் வாங்கி தரேன். ஆ, சும்மா அது வேணும் இது வேணும்னு சாப்பிடுங்க. அப்பா வீட்டுல இருந்தா ஒரே கலாட்டா தான். சாப்பிடுங்க.
ம் ம் அப்பா வைக்கும்போது கொஞ்சமாக தெரிஞ்சுது, சாப்பிட சாப்பிட வந்துக்கிட்டே இருக்க. ஆ ஆமாம், நீங்களும் சாப்பிட்டாச்சா? ஏன் சிரிக்கிறீங்க?
எங்களோட எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்களே சாப்பிட்டீங்களே, நாங்க தான் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு கொடுத்துறோமே.
ஆ அட பாவிகளா, அதான் சாப்பிட சாப்பிட.
One two three four four plate சாப்பிட்டீங்களா?
இரு தாத்தா வந்துடுறேன்.